யாழ் நூலகத்தை எரித்தது யார்? எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூன்று தென்னிலங்கையிலே தமிழர்களை கொன்று குவித்தது யார்? ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? இந்த ஒரு வருட மாற்றம் என்பது ஒரு சாதாரண மாற்றம் அல்ல. கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஆட்சிகளுக்கு மத்தியிலே மக்களாட்சி, நீதியும் நேர்மையும் உண்மையும் கொண்ட ஒரு தலைவனால் இந்த ஒரு வருட காலம் நாடு ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வளவு காலமாக வரவு செலவு திட்டத்திலே ஏனைய மாகாணங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற பொழுது வடமாகாணத்துக்கு கிள்ளிதான் கொடுத்தார்கள். மக்களுடைய பிரச்சனையை வைத்துக் கொண்டு அரசியல் செய்தார்கள். ஆனால் எங்களுடைய ஆட்சியிலே தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதியாக்குவதற்காக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் பாரிய பங்கினை தந்தார்கள். அவர்கள் வைத்த அந்த நம்பிக்கைக்காக எங்களுக்கும் ஒரு தேவை இருக்கிறது. இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையை நாங்கள் இதயபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம். பொருளாதாரத்திலே வட மாகாண மக்களை பலப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே அதிகூடிய நிதியினை நாங்கள் வடமாகாண அபிவிருத்திக்கு நாங்கள் ஒதுக்கீடு செய்வோம். எங்களுடைய ஆட்சியிலே ஏனைய மாகாணங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற பொழுது வடமாகாணத்துக்கு வாரி வழங்கி இருக்கிறோம். இவ்வளவு காலம் யாழ்ப்பாணம் என்றால் ஒரு வித்தியாசமான கோணத்திலே பார்த்த இந்த உலகம் இனிவரும் காலங்களிலே இலங்கையிலே மிக ஒரு முக்கியமான நகரமாக உலகம் பார்க்கின்ற அந்த நாளை நாங்கள் இந்த வடமாகாணத்துக்கு மாற்றித் தருவோம் என்ற ஒரு உறுதிமொழியை இவ்விடத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு கொழும்பிலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய எழுபத்தி ஒன்பதாவது மாநாட்டை கூட்டியிருந்தார்கள். இன்று எல்லா அரசியல் கட்சிகளும் பாராளுமன்றத்திலே நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், பயந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வெளியே ஊடகத்தின் முன்பு என்ன சொல்வது என்று தெரியாமல் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்? கடந்த காலத்திலே எமது நாட்டை நாசம் செய்தவர்கள், ஊழலிலே ஈடுபட்டு ஊழல் பெருச்சாளிகள், கொலைக்காரர்களை தற்பொழுது நீதியின் முன் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் மிக வேகமாக எங்களுடைய ஆட்சியிலே நடந்து வருகிறது. சட்டம் என்பது இவ்வளவு காலம் எவ்வாறு இருந்தது? என்ன பிழை செஞ்சா பரவாயில்ல, காசு இருந்தா தப்பிச்சு கொள்ளலாம், அப்படித்தான் இருந்தது. காசு இருந்தா நாங்க என்ன பிழை செய்யலாம், தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, காசால நாங்கள் தப்பிச்சு கொள்ளலாம் என்ற நிலைப்பாடு தான் இதுவரைக்கும் இலங்கையில் இருந்தது. அல்லது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் எவ்வளவு பிழை செய்தாலும் நாங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். நீதியும் நியாயமும் சட்டமும் ஏழைகளுக்கு, சாதாரண பொதுமக்களுக்கு மாத்திரம்தான் சட்டம் தன் கடமையை செய்து கொண்டிருந்தது. கோடி கோடி பணத்தை கொள்ளையடித்து வெளிநாடுகளே சொத்து சேர்த்தவர்களுக்கு எந்தவித விசாரணையும் எந்தவித தண்டனையும் கடந்த காலத்திலே வழங்கப்படவில்லை. அன்றாட தண்ட பசியை போக்குவதற்கு பக்கத்து தோப்புல ரெண்டு தேங்காய் களவெடுத்ததற்காக சிறை சென்ற பல சம்பவங்களை அறிந்திருக்கிறோம். எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஒரு சாதாரண குடும்பத்தில், எங்களைப் போல் உங்களைப் போல் ஒரு சாதாரணம் ஒரு ஏழை குடும்பத்தில் ஏழை விவசாய தாய்க்கு மகனாக பிறந்து ஆரம்ப காலம் தொட்டு மக்களுக்காக போராடி மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பு செய்து இறுதியிலே இந்த நாட்டினுடைய தலைவராக மாறியிருக்கிறார். இந்த நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கிறது. இந்த ஆட்சியிலே இந்த நாட்டிலே இனவாதமற்ற நேர்மையான சரியான உண்மையான ஆட்சி நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வெளிநாடுகளில் இருந்த புலம்பெயர்ந்தவர்களும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆட்சி கொண்டு வருவதற்கு பெரும்பாடுபட்டார்கள். அந்த எண்ணத்தை இன்று நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். பிழை செய்திருந்தால் சிறை செல்ல வேண்டும். இன்று பெரிய தடைகள் இருந்து கீழ் மட்டம் வரை இன்று விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று சிறை சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த கூட்டு திருடர்கள், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் இன்று பயந்து கொண்டு நாங்கள் சிறைக்கு சென்று விடுவோமோ, நாட்டிலே கொள்ளையடித்த பணத்தை இந்த அரசாங்கம் பறித்து விடுமோ, இனியும் எங்களுக்கு அதிகாரத்துக்கு செல்ல முடியாதோ, மக்களை ஏமாற்ற முடியாதோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த கள்ளர் கூட்டங்கள் தான் நேற்று முந்தைய தினம் கொழும்பிலே ஒரு மாநாட்டை நடத்தியிருந்தார். இந்த மாநாட்டிற்கு வெட்கம் இல்லாமல் சில தமிழ் தலைவர்களும் முஸ்லீம் தலைவர்களும் சென்று பங்கு பெற்றிருக்கிறார்கள். இந்த ஐக்கிய தேசிய கட்சி இந்த நாட்டுக்கு செய்தது என்ன? ஆசியாவிலே புகழ்பெற்று திறந்த யாழ் நூலகத்தை எரித்தது யார்? எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூன்று தென்னிலங்கையிலே தமிழர்களை சொத்துக்களை சூறையாடி அவர்களை கொன்று குவித்தது யார்? சுதந்திர கட்சி. தமிழருக்கு எதிராக பல்வேறுபட்ட இன கொடுமைகளை செய்தவர்கள் இன்று இவர்களோடு கைகோர்த்து இந்த தமிழ் முஸ்லிம் தலைவர்களும் வெட்கம் இல்லாமல் அவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். புதிய ஆட்சியை கொண்டு வர போகிறார்களாம், ஜனநாயகத்தை பாதுகாக்க போகின்றார்களாம். ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? தங்களுடைய ஆட்சி காலத்தில் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொண்டு நாட்டை மாத்திரமல்ல இனவாதம் பேசிக்கொண்டு தமிழர்களிடத்திலே தமிழ் இனவாதத்தையும் முஸ்லிம்களிடத்திலே முஸ்லிம் இனவாதத்தையும் சிங்களவர்களிடத்திலே சிங்கள இனவாதம் பேசிக்கொண்டு மக்களை பிரித்து இவர்கள் செல்வந்தர்கள் ஆனார்கள் ஒழிய இந்த நாட்டிலே அனைத்து மக்களுடைய பிரச்சனைகள் இன்னும் அதே இடத்தில் தான் இருக்கின்றன. இந்த புதிய ஆட்சியினூடாக நாங்கள் ஒரு புதிய தேசத்தை நாங்கள் கட்டியெழுப்பதற்காக எங்களுடைய ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இரவு பகல் பாராது இந்த நாட்டிற்காக சேவை செய்து கொண்டிருக்கிறோம்.